நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் புரட்சி புயல் வைகோ அவர்கள் மட்டும்தான். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் தலைவர் வைகோ அவர்கள் ஆரம்பித்த நாள் முதல் காஞ்சிபுரம் நகரில் என் பெயர் வளையாபதி, அன்று முதல் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு முதல் பொறுப்பு குழு உறுப்பினர், பதினோரு பேர் கொண்ட குழுவில் நானும் ஒரு உறுப்பினர். அன்று முதல் படிப்படியாக தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர், தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு காஞ்சிபுரம் நகர செயலாளர். அன்று முதல் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வரையில் காஞ்சிபுரம் நகர செயலாளராக பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இரண்டு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரம்மாண்டமான மாநாடு முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பங்கேற்ற அந்த சிறப்பான மாநாடில் நானும் முக்கியமான பங்களிப்போடு இருந்தேன். ஆய் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தலைவர் வைகோ அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்த அந்த அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த நாள் மாநாடும் காஞ்சிபுரத்தில் என்னுடைய முன்னிலையில் நடைபெற்றது என்றதை பெருமையுடன் இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். கழ அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரம் ஆண்டில் புரட்சி புயல் வைகோ அவர்களின் பெயரில் காஞ்சிபுரம் புரட்சி புயல் வைகோ பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் என்று துவங்கினேன். இன்று வரை அதன் நிறுவனராகவும் தலைவராகவும் நீடித்து உள்ளேன். அதில் முக்கியமான ஒன்று சிறிய பட்டு சொசைட்டிகளில் நம்பர் ஒன்னாக திகழ்கிறது என்ற பெருமையுடன் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். இவ்வாறெல்லாம் நாங்கள் கழகத்திற்காக பயணித்து கொண்டு உழைத்து கொண்டும் விசுவாசமாகவும் இருக்கின்றோம். இந்த சமயத்தில் சென்ற இரண்டு ஆண்டு இரண்டு நாட்களுக்கு முன்னால் துரை வைகோ அவர்கள் தலைமை நிலை செயலாளர் அவர்கள் வந்து யார் வெட்டு ஒன்று துண்டு ஒன்று தான் என்னுடைய பாணி என்று கூறினார் கோவில்பட்டி நிகழ்ச்சியில். அது மட்டுமல்லாமல் கழகத்திற்கு உண்மையாகவும் விசுவாசமாக இருப்பவர்கள் மட்டும் இருக்கட்டும், மற்றவர்கள் கதவு திறந்தே இருக்கிறது வெளியேறட்டும் என்று கூறினார். அது பரவாயில்லை, அது வந்து எல்லாரும் எல்லா தலைவர்களும் கூறுவது தான். அதற்கு அடுத்து ஒரு வார்த்தை, மூத்த நிர்வாகிகள்லாம் இருந்து கொண்டு கட்சியின் வளர்ச்சியை பாதிக்கப்பட வேண்டாம், அவர்களும் வெளியேறலாம் என்று கூறினார். அப்போ நான் இருபத்தெட்டு வருஷமாக நான் கட்சியில் பயணித்து கொண்டிருக்கோம். மூத்த நிர்வாகியில் எங்களுக்கும் ஒரு ஊண்டிங் வருது. அதனாலேயே நாங்கள் வந்து தலைவருக்கு முந்தானத்தை வந்து ஒரு ராஜினாமா கடிதம் பதிவு செய்து அனுப்பினேன். அதற்கு அவர் மறுநாள் காலையில் தலைவர் அவர்கள் பார்த்துவிட்டு, முதல்ல அந்த பதிவு வாபஸ் வருங்க, உங்களை யார் வெளியேற்றது நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இருங்க அப்படின்னு நீடிங்க அப்படின்னு. சரி, நான் நீங்கள் சொன்னால் சரின்னு சொல்லிட்டு நீ அப்படின்னு மறுநாள் நேற்று இரவு துணை பொதுச் செயலாளர் நிலையில் உள்ள திமு ராஜேந்திரன் என்பவர் ஒரு பதிவு வெளியிடுகிறார். இருபத்தெட்டு வருஷம் நீ உழைச்சிட்டா உனக்கு என்ன, அதுக்கு இன்றைக்கி என்ன பண்ணுற, அதான் எங்களுக்கு தேவை, நீ உழைச்சது இதெல்லாம் வந்து எங்களுக்கு சொல்லின்னு இருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி கருத்து பதிவு போட்டு எங்களுக்கு அனுப்பிச்சிட்டார். அதற்கு அப்புறமா தலைவர்கிட்ட நான் இது வந்து அவர்கிட்ட மறுபடியும் மனசு நோகிற மாதிரி இதை ஒரு பஞ்சாயத்து மாதிரிலாம் எடுத்து பார்த்து எங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால் நேரடியாகவே நாங்கள் காஞ்சிபுரம் மாநகராட்சி காஞ்சிபுரத்தில் உள்ள நிர்வாகிகள் அனைவரும், அப்புறம் காஞ்சிபுரம் சுற்றி இரண்டு ஒன்றிய செயலாளர்கள், வாலாஜாபாத் ஒன்றிய செயலாளர் இருவர், வாலாஜாபாத் பேரூர் செயலாளர், அது மட்டுமல்ல உத்திரமேரூர் பேரூர் செயலாளர், உத்திரமேரூர் இரண்டு ஒன்றிய செயலாளர்கள், இவர்கள் அனைவரும் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து நாங்கள் எங்களுடைய பதவியை ராஜினாமா செய்துள்ளோம். நாங்கள் வாழ்நாள் உறுப்பினர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றங்கள், அதனால் ஆற்றில் நாங்கள் நீடிக்கின்றோம், நீடிப்போம் என்பதையும் இந்த சமயத்தில் உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.